நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த தேர்விற்கு சிறந்த முறையில் தயார் செய்து கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த வேளையில ஆசிரியர்கள் அடுத்த கட்டமாக தங்களுடைய பணிகளை எப்படி மேம்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த PGTRB எக்ஸாம் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடத்தக்கூடிய சூழ்நிலையில முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புதிய பாடத்திட்டமானது உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த புதிய பாடத்திட்டத்தை எப்படி நம்ம எதிர்கொள்ள வேண்டும், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயினான கான்செப்டா இருக்கக்கூடியது. ஸோ இரண்டாவதாக இந்த புதிய பாடத்திட்டத்தை எதிர்கொண்டு நம்ம பயிற்சி எடுக்கும் பொழுது இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய தேர்வானது ஓஎம்ஆர் பேஸ்டுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வானது நடைபெறுது. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு இடர்பாடோ ஒரு டென்ஷனும் இராது, எளிமையாக தேர்வை எழுதி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பானது இருக்கும். அதே மாதிரி காலி பணியிடங்களும் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அடிப்படையாக வைத்து காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வாய்ப்பு. சோ இதற்கு பிறகு இனிமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தேர்வை எதிர்கொள்ளும் பொழுது அதிகப்படியான கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆஹ் வயதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதுதான் இந்த PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எதிர்கொள்ளக்கூடிய நம்மளுடைய பகுதி. இந்த சூழ்நிலையில ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த தேர்வுக்கு தயாராகும் போது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் சொல்லி பார்க்கும்போது எப்படி நம்ம தயாராகணுங்கிறது தான். எவ்வாறு இந்த PGTRB எக்ஸாமிற்கு நம்ம தயாராகணுங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த வீடியோ தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஸோ புதிய பாடத்திட்டமானது உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா பத்து யூனிட், பன்னெண்டு யூனிட். ஸோ அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு பாடத்திட்டமானது ரொம்ப இலகுவாக அதிகப்படியான தகவல்களை உள்ளடக்கியதாக புதிய பாடத்திட்டம் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த பாடத்திட்டத்தை இப்ப இருந்தே அப்படியே நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல நூறு சதவீத அரசு பணியானது உங்களுக்கு உறுதியாகக்கூடிய சூழ்நிலை.
இதுல நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா நம்ம பண்ணக்கூடிய ஸ்மார்ட் ஒர்க் தான் நம்மளை வந்து அரசு பணிக்கு அழைத்து செல்வதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளிடம் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களுமே வந்து புதுசா சிலபஸ் கொடுத்துட்டாங்க, அந்த சிலபஸை எப்படி படிக்கிறது, எங்க இருந்து படிக்கிறது, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனதுதான் காரணம். அந்த சிலபஸை எடுத்து நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீத டாபிக் ஆனது ஓல்டு சிலபஸ், இதற்கு முன்பு நீங்க படித்த பகுதி தான் இருக்குமே தவிர புதியதாக வேற எதையுமே உங்களுக்கு கொடுக்கல. ஒரு தேர்ட்டி பெர்சன்டேஜ் கிட்ட தான் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே உங்களுக்கு புதியதாக கொடுத்துருக்குறாங்களே தவிர மற்றபடி வந்து நீங்க படித்த தகவல் தான் அதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அதிகப்படியான டாபிக்கா கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு பெரிய இடர்பாடுகள் இதுல எதுவுமே இருக்க போவது கிடையாது. அப்படிங்கிற சூழ்நிலையில அதற்கு தகுந்தாற் போல நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய ஸ்டடியை உருவாக்கிக்கணும். சோ இந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு தேர்வு நடைபெற போகுது. அப்ப இந்த பாடத்திட்டத்தை எவ்வாறு எதிர்கொள்வது சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல உங்களுக்கான சிலபஸ் ஒவ்வொரு யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ கையில எடுத்துக்கோங்க. யூனிட் வைஸா இருக்கக்கூடிய சிலபஸ்ல முதல்ல நீங்க டாபிக்கை வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்றீங்க. உங்களுக்கு பத்து யூனிட் கொடுத்துருக்குறாங்க. சோ முதல் யூனிட்டை நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல அந்த முதல் யூனிட்ல என்ன டாபிக் கொடுத்துருக்குறாங்க, சோ அந்த டாபிக்கான மூல புத்தகங்களை தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், இனி நடைபெறக்கூடிய தேர்வுகள் எல்லாம் உங்களுக்கு மூல புத்தகங்கள் ஸ்டாண்டர்ட் புக்கை வச்சுதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குமே தவிர மற்றபடி எளிமையான வினாக்கள்ங்கிறத நம்ம எதிர்நோக்க முடியாது. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் டாபிக் எடுக்கிறீங்க, அந்த டாபிக்க மூல புத்தகத்துல இருந்து நீங்க உருவாக்கிக்கிறீங்க. அந்த டாபிக்க மூல புத்தகத்துல இருந்து எப்படி நீங்க கிரியேட் பண்றீங்க பாத்தீங்கன்னா ஒன் லைனா நீங்க என்ன செய்றீங்க, தொகுத்துறீங்க. உங்களுக்கு மூல புத்தகத்துல இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபுல்லா அப்படியே ஒன் பை ஒன்னா எடுத்து ஒன் லைனா நீங்க கிரியேட் பண்றீங்க. ஒன் லைனா கிரியேட் பண்ண பிறகு சோ அந்த ஒன் லைனா வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா நீங்க பிரிச்சு படிக்கிறீங்க. படிச்சா மட்டும்தான் இந்த தேர்வுல நம்ம என்ன செய்ய முடியும், மிகப்பெரிய ஒரு இலக்கை எதிர்நோக்க முடியும். சோ ஒன் லைனா கிரியேட் பண்ணி அடுத்து அதை டாபிக் வைஸா டைரக்டா நீங்க ஆன்சர் எழுதக்கூடிய வகையில ஒன் லைன் கொஸ்டினா அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், மாற்றி பயிற்சி எடுக்கணும். நீங்க எடுக்கக்கூடிய பயிற்சி டாபிக் வைஸா பிரிக்கிறீங்க. டாபிக் வைஸா பிரிச்சு அந்த டாபிக் வைஸா ஒன் லைனை கிரியேட் பண்றீங்க. அந்த ஒன் லைனை டைரக்டா நீங்க ஆன்சர் எழுதக்கூடிய அளவுக்கு உங்களை தயார் பண்றீங்க. அதற்கு பின்பாக அலகு வாரியாக நீங்க என்ன செய்றீங்க, தேர்வு எழுதுறீங்க. சோ அலகு வாரியாக தேர்வு, அடுத்தபடியாக திருப்புதல் தேர்வு.
அலகு வாரியாக, அதுக்கடுத்து திருப்புதல் தேர்வு, அதடுத்து முழு மாதிரி தேர்வு. சோ இந்த கான்செப்ட்ல நீங்க தேர்வு எழுதுற பட்சத்துலதான், உங்களை நீங்கள் இந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில தயார் செய்கின்ற பட்சத்துலதான் இந்த PGTRB நீங்க சிறந்த முறையில எதிர்கொண்டு உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்த முடியும். அப்ப இதற்கான ஸ்டாண்டர்ட் புக்கு எதை ஃபாலோ பண்ணலாம்? ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே நம்ம ஸ்டாண்டர்ட் புக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபி குழுவின் சார்பாக தமிழ், ஹிஸ்டரி, அதே மாதிரி ஜியாகிரபி, சரிங்களா? ஜியாகிரபி, தமிழ், ஹிஸ்டரி, ஜியாகிரபி, அதே மாதிரி economics, Tamil, history, geography, economics. So இதுல தமிழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு புக்ஸை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெஃபர் பண்ணியிருக்கோம். ஹிஸ்டரிக்கு பதினஞ்சு புக்கு சொல்லுவோம். இந்த புக்கு ஃபுல்லாமே உங்க கையில இருக்கணும். இந்த புக்கினுடைய கண்டென்ட்டை டாபிக் வைஸா நீங்க கிரியேட் பண்ணியே ஆகணும். இந்த புக்ல எல்லாத்தையும் படிக்கணுமானா என்னன்னா நம்மளுக்கு சிலபஸ் என்ன இருக்குதோ அதை இந்த புக்ல இருந்து எடுத்துக்கிட்டாலே போதும். ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பதினான்கு புக்ஸ் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெஃபர் சொல்றோம். ஸோ இந்த புக்கை இருந்து நீங்க ஒன் லைனா கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணி டைரக்டா நீங்க ஆன்சர் எழுதக்கூடிய அளவிற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்கின்ற பட்சத்துலதான் அடுத்து யூனிட் வைஸான தேர்வு, ரிவிஷன் டெஸ்ட், முழு மாதிரி தேர்வுன அனைத்து விதமான தகவல்களையுமே நீங்க என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். சோ இது ஒரு புறம் நீங்க எடுத்து பயிற்சி எடுக்கும் பொழுது பள்ளி பாட புத்தகம் என்பது மிக மிக முக்கியமானது. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கையும் நீங்க என்ன செய்றீங்க, ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அதுதான் உங்களுக்கு அடிப்படையான தகவல். எல்லா தகவலும் ஸ்கூல் புக்ல இருக்கும். அதை முடிச்சுட்டு அடுத்த ஸ்டாண்டர்ட் புக்குக்குள்ள நீங்க போகும் பொழுது உங்களுக்கான மதிப்பெண் அதிகரிக்குங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த பேட்டர்ன்ல நியூ சிலபஸ நீங்க எதிர்கொள்கின்ற பட்சத்துல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அதிகப்படியான மதிப்பெண்ணை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உருவாக்கிக்கலாம். சோ இப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமை எதிர்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செய்யறோம்னா, தன்னால் முடியும் தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அவங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் one line question and answer நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினான்கு புக்ஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினான்கு புக்ஸ உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த ஐம்பதாயிரம் வினா விடைகள் என்பது உங்களுக்கு டோட்டலா வந்து கொடுத்திருக்கக்கூடிய பத்து யூனிட்டையுமே வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் லைனா அப்படியே டாபிக் வைஸா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்ல ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்துக்கிறீங்க, அகழாய்வுகள் இல்ல தொல்பொருள் ஆய்வு இருக்குதுன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறு புக்கை நம்ம ரெஃபர் பண்ணி தொல்பொருள் ஆய்வு, தமிழகத்துல எங்கெங்க தொல்பொருள் ஆய்வு நடந்திருக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்புகளை ஒவ்வொரு இடம் வாரியாக கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள், இந்த நாற்பது இடங்களினுடைய தகவல்களை முழுமையாக நம்ம தொகுத்து என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனா உங்களுக்கு மாத்தி. இப்படி ஒன்லைனா உங்களுக்கு இருக்கும்போது அதை அப்படியே டைரக்டா நீங்க ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதை அடிப்படையா வைத்து நூற்று ஐம்பது தேர்வுகள் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். ஒவ்வொரு டாபிக் வைஸா அந்த டாபிக்லயே நம்ம என்ன செஞ்சிடும், நூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். இப்ப அகழாய்வுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு நூறு கொஸ்டின், அப்போ உங்களுக்கு ஒன்லைன் அதுல ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட ஒன்லைன் நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். அதை ஃபுல்லா படிச்சுட்டு அதுல இருந்து ஒரு நூறு கொஸ்டினை நீங்க எவாலுவேட் பண்ணும் பொழுது வினாக்களை சிறந்த முறையில புரிந்து நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான வழிமுறை இருக்கும். எந்த அளவுக்கு அதிகப்படியான தேர்வுகளை நீங்க எழுதுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய மதிப்பெண்ணையும் நீங்க செய்யக்கூடிய தவறுகளையும் குறைத்துக்கலாம்ங்கிறது தான். அப்போ உங்களுக்கு மெட்டீரியல் ஈஸியா கையில ஒன்லைன் கிடைச்சிருது. அது பிறகு நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு. சோ இறுதியாக முப்பதாயிரம் வினாக்கள் எல்லாத்தையுமே இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாலு ஆப்ஷனோட உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஆன்லைன் டெஸ்ட்டை நம்ம கொடுத்துறோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல ஃபைவ் டைம் இதை நீங்க அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு இந்த முப்பதாயிரம் கொஸ்டினை நீங்க ரிவிஷன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது தமிழ்ல வேற வழியே கிடையாது, இதுதான் அங்க கூடிய அளவிற்கு எல்லாத்தையுமே. ஏன்னா உங்களுக்கு டாபிக் வைஸா பிரிச்சு டெஸ்ட் கொடுத்துறோம். அடுத்து யூனிட் டெஸ்ட், திருப்புதல் டெஸ்ட், ஃபுல் மாடல் டெஸ்ட், அதுக்கு அடுத்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய பயிற்சி வினாக்கள் இப்படி இருக்கின்ற பட்சத்துல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கி கொடுக்குறோம் இந்த PGTRB எக்ஸாம் தமிழுக்கு. இதே பேட்டர்ன் தான் ஹிஸ்டரிக்கும் உங்களுக்கு ஒன்லைன், அதே மாதிரி முப்பதாயிரம் கொஸ்டின் நூத்தி ஐம்பது தேர்வுன்னு ஹிஸ்டரிக்கும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் தேர்வுக்கு செல்லணும், தேர்வுக்கு சென்று சிறந்த முறையில தேர்வு எழுதி பணிக்கு செல்லணும்ங்கிற அடிப்படையாக வைத்து பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வழிமுறையை பின்பற்றுங்க. இந்த பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு எக்ஸாம் ஆனது கண்டக்ட் பண்றோம். நம்மளும் டிஆர்பியும் இந்த பேட்டர்ன்ல வந்து கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை இப்படித்தான் நீங்க எதிர்கொள்ளணும். எதிர்கொண்டு டாபிக் வைஸா பிரித்து அதனுடைய தகவல்களை ஃபுல்லா நீங்க தொகுக்கின்ற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. இதை மட்டும் படிச்சா போதுங்கிறதா நம்மளுடைய கான்செப்டாக அதற்கு தேவையானதை நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து கொடுக்குறோம். உங்களுடைய பணியானது கொடுப்பதை படிக்கிறது மட்டும்தான். தேர்வு எழுதுவது, படிப்பது, உங்களுடைய மதிப்பெண்ணை சரிபார்த்துக் கொள்வது, இதுதான் உங்களுடைய பணி. நீங்க அடுத்து என்னென்ன படிக்கணுங்கிறத அப்படியே நம்மளே என்ன செய்ய போறோம், தொகுத்து உங்களுக்கு கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கான ஆண்டாக மாறுங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த முறையை நீங்க பின்பற்றுற பட்சத்துல சோ ஆசிரியர்கள் சுபிக்குழுவோடு இணைந்து சுபிக்குழுவினுடைய பயிற்சியை முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.